ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் breakfast பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாஃப்டான நல்ல ஒரு பஞ்சு மாதிரியான குக்கரில் செய்யக்கூடிய ஒரு ven pongal. பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் sambar. நம்ம சாம்பார்லாம் ரெடி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு chutney அரைக்கும் போது சூப்பர் மேட்சிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு தேங்காய் chutney, அப்புறம் மொறு மொறுன்னு உளுந்த vadai எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு இந்த breakfast செய்யக்கூடிய டைமிங் பார்த்திங்கன்னா 30 நிமிஷம் தாங்க. நம்ம சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Vigha Samayal ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். பொங்கல் செய்கிறதுக்கு நம்ம பொன்னி பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. இது வந்து 100 கிராம் அளவுக்குள்ள கப்பு. இதில் 2 கப் அளவுக்கு பொன்னி பச்சரிசி எடுத்துக்கிறேன். நல்லா தலை தட்டி தாங்க எடுத்துக்கிறேன். நம்ம எந்த கப்பில் தண்ணி அளக்கிறோமோ அந்த கப்பில் வந்து நம்ம வந்து அரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு பொன்னி பச்சரிசி, அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இது வந்து மொத்தம் 300 கிராம் அளவுக்கு வரும். இது ஃபுல்லாகவே நல்லா நிறைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இதில் தான் நம்ம தண்ணி மலந்துக்க போகிறோம். இதை அப்படியே எடுத்துகிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்துட்டு நம்ம ஊரெல்லாம் வைக்க வேண்டாங்க. ஊற வைக்காமல் நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதுலேருந்து 3லேருந்து 4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா வரும், நல்லா வெள்ளையாக வரும். அந்த மாதிரி அலம்பி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம அரிசி அளந்தோம் பார்த்திங்களா, அதே கப் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நெய், 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நமக்கு வந்து 1 கப் அளவு தேவைப்படும். மீதி இருக்கக்கூடிய 1/4 கப் வந்து நம்ம பொங்கல் ரெடி பண்ணோன்னா கடைசியில் சேர்த்துக்கலாம். அதனால் நம்ம 3/4 கப் மட்டும் நெய்யும் எண்ணெயும் எடுத்துக்கிறேன். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டாங்க. அடுப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அளந்து வச்ச எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் லைட் ஹீட் வரட்டும். லைட்டான ஹீட் வந்ததுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு லைட்டாக பொரியும் போதே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம்னா நிறம் மாறக்கூடாதுங்க. அதனால் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு வதக்கிக்கோங்க. நிறம் மாறிடுச்சுன்னா நமக்கு கசப்பு டேஸ்ட் வந்துடும். இஞ்சி பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சியும் நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதக்கி செய்யும்போது பொங்கல் நல்லா கமகமன்னு இருக்குங்க. முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்புலாம் நமக்கு நிறம் மாற வேண்டாங்க. நம்ம இதுலேயே திரும்ப ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். நம்ம அலம்பி வச்ச அரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக வறுத்துட்டு செய்யும்போது நமக்கு பாசிப்பருப்பு நல்லா வாசனை கொடுக்கும். நம்ம ரொம்ப கொலகொலப்பு தன்மை இல்லாமலும் இருக்கும். அதுக்காக நான் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக ஒரு தடவை ஃப்ரை பண்ணிக்கிறேன். ரொம்ப நேரம்லாம் வதக்க தேவையில்லைங்க. எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம அரிசியும் பாசிப்பருப்பும் லைட்டாக வதக்கும் போதே நமக்கு முந்திரி பருப்புலாம் நல்லா நிறம் மாறி நல்லா அழகாக கோல்டன் ப்ரௌன் வந்துடும்.
இந்த மாதிரி 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இந்த பக்குவத்தில் இருக்குது. இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசி பாசிப்பருப்புக்கு 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 1 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இது ரெண்டாவது கப் அளவு வரும். அடுத்தது இது மூணாவது கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் அரிசிக்கு 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்தீங்கன்னா 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து லைட்டாக தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் போட்டுக்கலாம். 2லேருந்து 3 நிமிஷம் ஆகுங்க கொதி வரத்துக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். கட்டி பெருங்காயம் சேர்த்தோம்னா பொங்கல் நல்லா சூப்பராக இருக்கும். கட்டி பெருங்காயம் சேர்த்தாச்சு. தண்ணி நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுக்கிறேன். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் 6 விசில் வேக வச்சுக்கலாம். விசில் போட்டு அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இன்ஸ்டன்ட் sambar ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுட்டாங்க. எண்ணெய் லைட்டாக சூடு வந்துருச்சு. சூடு வந்தோடனே 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா வெடிக்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு 2ஆக இடித்து சேர்த்துக்கோங்க. 2-3 இடித்து சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு 3/4 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. அதுலேயே தக்காளி பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி, ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணோன்னா மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு வந்துடும். 3 காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணுங்க. ஏன்னா நமக்கு புளிப்புக்கு வந்து தக்காளி நல்லா வதங்கினா தான் நமக்கு சாம்பாரில் லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டு தெரியும். நல்லா மூடி போட்டு வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூனோட கம்மியான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தோன்னா நமக்கு தக்காளி நல்லா குலைவாக வதங்கி வந்துடும். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் sambar தூள் இருந்தால் sambar தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்துட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லாவே வதக்கிக்கணுங்க. நல்லா பொடியோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா இதில் மெஷரிங் கப்பில் 3 கப் அளவு எனக்கு தண்ணி தேவைப்படும். ஆனால் நான் 2.5 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
திரும்ப அரை கப் அளவு தண்ணி இருக்கட்டும். 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொதி வரத்துக்குள்ளே பொட்டுக்கடலை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் கடலை மாவு கரைச்சி சேர்த்திங்கன்னா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரைச்சி சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை அரைச்சி சேருங்க, sambar சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருந்த மீதி வச்சுருக்கக்கூடிய அரைக்கப்பளவு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். பொடி பாதி அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நமக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதில் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சு கொத்தமல்லி தூவி இறக்கினிங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் sambar சூப்பராக ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மொறு மொறு தோசைக்கு இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் sambar பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து நமக்கு குக்கரும் 5லேருந்து 6 விசில் நல்லா வந்துருச்சுங்க. நம்ம அதுக்குள்ளே சாம்பாரும் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. குக்கர் விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம chutney மரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 6லேருந்து 7 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேங்க. பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு செய்யும்போது chutney சூப்பராக இருக்கும். ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா, நல்லா பெரிய மிளகா தான் எடுத்துக்கிறேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பொங்கலுக்கு நம்ம சாம்பார்லாம் வைக்கிறேன்னா இந்த மாதிரி chutney கூட ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. மேலே 1/4 கப் அளவுக்கு மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். தேங்காயும் பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்து அரைக்க போகிறோம். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு வதக்க வேணாங்க, ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். வதக்கி வச்ச பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். லைட்டாக சின்ன புளிப்புக்கு தான் லைட்டாக சின்ன துண்டு மட்டும் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு பாதி அளவுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நம்ம பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டி chutney இருந்தால் சூப்பராக இருக்கும். நான் அதனால் இந்த ஸ்டேஜில் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கொர கொரன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பும் கொடுத்துடலாம். நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டோன்னா நம்மளோட குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா 30 நிமிஷம் தாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் தாளிச்சிருக்கேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக chutney ரெடி ஆகிடுச்சு.
150 கிராம் அளவுக்கு உருட்டு உளுந்து பருப்பு எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தாங்க. தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தாங்க வடைக்கு அரைக்க போகிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே மிக்சியில் எப்படி வடைக்கு மாவு அரைக்கிறது அப்படின்ற வீடியோ கூட போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வடைக்கு நல்லா மாவு அரைச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வடைக்கு vadai தட்டிட வேண்டியதாங்க. பொங்கல் செய்யும் போது வடையும் சேர்த்து சாப்பிட்டா தாங்க சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் வடையும் ரெடி பண்ணியிருக்கேன். வடையும் நல்லா மொறு மொறுன்னு மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. vadai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம மிக்சியில் அரைச்சி செய்யக்கூடிய vadai கிரைண்டரில் அரைச்சி எண்ணெய் குடிக்காமல் எப்படி vadai செய்யணும் அப்படின்ற ரெசிபிஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பருப்பு நிறைய பருப்பு சேர்த்த sambar ரெசிபிஸும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போ நமக்கு ப்ரெஷர் நல்லா இறங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம பொங்கல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நல்லா ப்ரெஷர் போனதுக்கப்புறம் திறந்துக்கோங்க குக்கரை. இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம கரண்டியால் ஒரு 2 தடவை மசிச்சாலே போதும், நமக்கு நல்லா பொங்கல் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பில் நம்ம குக்கரை வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மீதி எடுத்து வச்சுருக்கக்கூடிய 1/4 கப் அளவு நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா சூடு பண்ணி கலந்துக்கோங்க. நெய் மேலே போட்டு வைக்கும்போது நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இப்படி சுருளும் போது நல்லா அழகாக சுருண்டு வரணும். அந்த பக்குவத்துக்கு நமக்கு பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு பாருங்கள். பிசு பிசுப்புலாம் இல்லாமல் இருக்கும். நம்ம இப்படி அமுக்கும் போது பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் நெய் நல்லா தெரியுது பாருங்கள். நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் கூட கையில் ஒட்டாதுங்க. நல்லா சுருளும் போது நல்லா அழகாக அல்வா மாதிரி கேசரி மாதிரி நல்லா சுருண்டு வரணும். நம்ம அப்படியே விடும்போது அழகாக அப்படியே உதிர்ந்து வந்துடணுங்க. இந்த பக்குவத்துக்கு நமக்கு பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கரண்டிலையும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து நம்ம போடும்போது கொஞ்சம் கூட கரண்டியில் ஒட்டாமலும் நமக்கு வந்திருக்கும். நமக்கு இப்போ சாப்பிட போகலாங்க. இப்போ நல்லா சூடான பொங்கல் எடுத்து வச்சுட்டு அடுத்து மொறு மொறு உளுந்த வடையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இன்ஸ்டன்ட் sambar, சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்ஸ்டன்ட் sambar. நல்ல ஒரு சின்னதாக ஒரு பச்சை மிளகா காரத்தோட பச்சை மிளகா ஃப்ளேவரோட ஒரு தேங்காய் chutney எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க. பொங்கல் எடுத்து காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு கையில் ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்த அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். என்னோடய ரெசிபி பிடிச்சிச்சின்னா மறக்காமல் ஒரே லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். இப்போ vadai கூட chutney சேர்த்து சாப்பிட்லாம். வடைக்கும் சட்னிக்கும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே சொல்கிறேன், அட்டகாசமாக இருக்குது. வடைக்கும் சாம்பாருக்கும் உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அடுத்து நம்ம பொங்கல் கூட chutney sambar சேர்த்து சாப்பிட்லாம். பொங்கலுக்கு sambar பார்த்திங்கன்னா சின்ன ஒரு மைல்டான காரத்தோடு சூப்பராக இருக்குது. பொங்கலுக்கு சட்னிக்கு சின்ன ஒரு காரத்தோட பொங்கலுக்கும் சட்னிக்கும் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. ஒரு கமெண்ட், உங்களோட கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.